அனைவருக்கும் வணக்கம். AMT positive அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு எது சரி தவறு அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், எது சரி தவறு. ஆமாங்க, ரியல் லைஃப்பில் நம்ம குழம்புறோம். எது சரிங்கிறதுல குழப்பம் வந்துட்டுருக்கு, எது தவறுங்கிறதுல குழப்பம் வருது. லௌகீக ரீதியாக சரி தவறு எப்படி தீர்மானிக்கப்படுகிறது? நமது மனம் எதை சரின்னு ஒத்துக்குது, எதை தவறுன்னு ஒத்துக்குது. அதில் ஒரு புரிதல் ஏற்பட்டுட்டா இந்த உலகியல் வாழ்க்கையில ஜெயிக்கலாம். லௌகீக ரீதியாக பெரிய அளவுக்கு வெற்றிகள், பெரிய அளவுக்கு நன்மைகளை அடைய முடியும். இப்போ சரி அப்படிங்கிறது எது சரி? நம்ம பார்க்கும் விதத்துல தான் சரி தவறு அடங்கி இருக்கு. எந்த பார்வையில் பார்க்கிறோம், எந்த பர்ஸ்பெக்டிவில் பார்க்கிறோம், அது ரொம்ப முக்கியம். வெரி சிம்பிளா நம்ம பார்வையில் பார்க்கும் பொழுது நமது மனநிலையில் நமக்குன்னு நினச்சிக்கிட்டு இப்படி ஒரு உணர்வோட பார்க்குறப்ப ஒரு விதமாகவும், பிறர் சார்ந்து, பிறர் நலம் பொது நலம் சார்ந்து அப்படி வெவ்வேறு பார்வையில் பார்க்கும் பொழுது வேற மாதிரியாகும். ஆக உண்மை ஒன்றுதான், அது பார்க்கும் விதத்தில் சரியாகவோ தவறாகவோ இருக்கிறது. நம்ம பார்க்கிற விதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் இங்கே தீர்மானிக்குது. அப்போ இந்த சரி தவறு எப்படி வரும்? நம்ம ரியல் லைஃப்ல எப்போ எதை சரின்னு சரியானதை தானே செய்யணும், அப்போ தானே சரியானது நம்மளுக்கு கிடைக்கும். இது பிரபஞ்ச விதி. இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணும் அப்படின்னா, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை பல பங்கு அதிகமாக ரிட்டர்ன் பண்ணும். இப்போ சரியானவற்றை அதுக்கு கொடுத்தீங்கன்னா சரியானவைகளை அதிகப்படுத்தி உங்கள்கிட்ட கொடுக்கும். That is நன்மை, இன்பம் எல்லாம் என்ன கொடுக்குறீங்களோ, சந்தோஷம், நல்ல பாசிட்டிவாக கொடுத்தீங்கன்னா பாசிட்டிவாக அதிகப்படுத்தி கொடுக்கும். நெகட்டிவாக கொடுக்குறீங்க, எல்லாம் புலம்புறது, கஷ்டப்படுறது, உங்களையே ஒரு இயலாமையாக வீக்காக ஃபீல் பண்ணுறது, நம்மளாலாம் முடியுமா, நம்ம பரம்பரை பேர்பட்ட பரம்பரை வேஸ்ட்டு, அப்பா இப்படி, அம்மா இப்படி, அது அப்படி, இது இப்படி, அப்படியே நெகட்டிவாகவே இது உங்கள் எண்ணங்கள் வழியாக அந்த பிரபஞ்சத்துக்கு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் நிறைய நெகட்டிவ் அப்படியே அதை அதிகப்படுத்தி அழகாக உங்கள்கிட்ட கொடுக்கும்.
ஸோ இப்போ சரி தவறுங்கிறது நமது பார்வையில் இருக்கிறதுங்கிறதுல ஒரு தெளிவாக இருங்க. நம்ம பார்க்கக்கூடிய விதத்தில் தான், நம்மளுடைய பர்ஸ்பெக்டிவ்ல தான். நம்ம பார்வையில் நம்ம சுயநலமாக ஒரு விஷயத்தை பார்க்குறப்ப ஒரு மாதிரியாகவும், பிறர் நலம் சார்ந்து பார்க்கும் பொழுது வேறு மாதிரியாகவும், பொது நலம் சார்ந்து பார்க்கும் பொழுது வேறு மாதிரியாகவும், இது மாதிரி வெவ்வேறு ஆங்கிளில் ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கலாம். அது பார்க்குறப்ப அது சரியாக தெரியும். ஒரு பார்வையில் சரியாக தெரிவது இன்னொரு பார்வையில் தவறாக சரி. சரி, நம்ம என்ன சார் இதுன்னா ஒரு மாதிரி குழப்புற மாதிரி இருக்கே, அப்போ எது சரின்னு எப்படி முடிவுக்கு வந்துக்கிறது? இப்போ நம்ம செய்யறது சரியா? நம்ம ரியல் லைஃப்பில் நம்ம யோசிக்கிறது சரியா? நம்ம செயல்படுத்துறது சரியா? அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சிக்கிறது அப்படின்னா, பொதுவாக நம்ம சுயநலம் சார்ந்து திங்க் பண்ணும்போது, யோசிக்கும் பொழுது, இது ரொம்ப மிக சரி அப்படிங்கிறது அது மேபி உங்களுக்கு ஓரளவு நன்மையை தரும். வேர்டை பார்த்துக்கோங்க, ஓரளவு நன்மையை தரும். ஆனால் அதோட பின்விளைவுகள் இருக்கத்தான் செய்யும். சற்று அதில் கொஞ்சம் பொதுநலம் பிறர் நலம் சார்ந்து அது யோசிக்கும் பொழுது அது கொஞ்சம் மிகச்சரியாக இருக்கும். மிக மிகச் சரியாக வரும் பொதுநலம் சார்ந்து. பிறர் நலம் சார்ந்துன்னா கூட அதில் அந்த சரியோட பர்சன்டேஜ் கம்மியாகும். பொதுநலம் சார்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் மிகச்சரியாக இருக்கும். ஏன்னா அது எல்லோருக்கும் நல்லது, இந்த உலகத்துக்கே நல்லதுங்கிறப்ப உலகத்துக்குள்ளே தானே நம்மளும் இருக்கோம், அவரும் இருக்கார், ஆப்போசிட்டான ஆளும் இருக்கார், கூட இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அது சரியாக இருக்கும். ஸோ உங்களுடைய பார்வையை எப்படி கூர்மைப்படுத்த வேண்டும்? இதெல்லாம் யோசிக்கிறீங்க அப்படின்னாலே நான் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். எது சரி அப்படின்னா எனது பார்வையில் நான் எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிற தன்மை அங்கே வருது. நான் பார்க்குற விதத்தில் தான் அது வந்து சரியாக தெரியுது அல்லது தவறாக தெரியுதுன்னு சொன்னேன். அப்போ நான்கிற தன்மை அது உலகியல் வாழ்க்கைக்கு தேவைங்க. அப்போதான் நம்ம வந்து கோல் செட் பண்ணிட்டு ஒரு உத்வேகத்தோட வைராக்கியமாக விடாமுயற்சியோடு அந்த கோலை அடைய முடியும். இடையில எந்த தடங்கள் வந்தாலும் பின்வாங்க மாட்டோம். அந்த நான்கிற தன்மை உலகியல் வாழ்க்கைக்கு தேவைதான். ஸோ அந்த பார்வையில் பார்க்கும் பொழுது சரி அப்படிங்கிறது ஓரளவு நமது வளர்ச்சிக்கு நன்மையை கொடுக்கும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. அதை மாதிரி தான் யோசிப்பீங்க. அதை எப்படி நீங்கள் வந்து சரின்னு கன்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்னாக்கா, பொதுவாக எல்லோரும் சாதாரணமாக சொல்கிறது தான், ஏய் நம்மளுக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா 4 பேர்த்த கேட்டுக்குப்பா, 4 பேர்ட்ட கேட்டுட்டு செய்ய. அவங்க ஒப்பீனியன் என்ன? உங்களுடைய நலம் விரும்பிகள். ஈவன் உங்களுடைய எதிரிகள் உள்ள உங்களை பிடிக்காதவங்க, அவங்கள்ட்ட கூட இந்த மாதிரி பண்ண போறேங்கிறப்ப அங்கே ஃபீட்பேக் எப்படி வருது அப்படி பார்த்துக்கணும். ரெண்டுத்தையும் நம்மள்ட்ட அன்புள்ளவங்க, நலம் விரும்பிகள் என்ன மாதிரி வெளிப்பாடுகளை கொடுக்கிறார்கள், நம்மளுக்கு பிடிக்காதவர்கள், நம்மளை கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க. சில பேருக்கெல்லாம் அதான் ஜோதிட அடிப்படை. சில பேருக்கு நீங்கள் ஒன்றுமே செஞ்சிருக்க மாட்டீங்க, ஆனால் உங்களை பகைப்பார்கள், உங்களை எள்ளி நகையாடுவார்கள், அலட்சியப்படுத்துவார்கள், எல்லாம் பண்ணுவாங்க, நெகட்டிவாக கொடுப்பாங்க. அது அவங்களோட இயல்பு. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க, இதை அத்தனையும் அப்படியே பேலன்ஸ் பண்ணி அப்படி பார்க்குறப்ப தான் நன்மையாக இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்க, இது என்ன சொல்லுது, அப்போ ஒரு தெளிவுக்கு வரும். அதில் உள்ள பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே அவங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். நீங்கள் மட்டும் யோசிச்சுட்டு நான் யாரையும் கலந்துக்க மாட்டேன், நான் சொல்கிறது தான் சரி, எனக்கு புரிஞ்சது தான் கரெக்ட். இப்போ உங்களுக்கு சரியாக இருப்பது இன் ஃபியூச்சர் உங்களுக்கே அது தவறாக தெரியும். நீங்கள் இப்போ இருக்கிற மனநிலை, இப்போ இருக்க உணர்வுகளுக்கு அது சரியாக தோன்றும். அது இன் ஃபியூச்சர் உங்கள் மனநிலை மாறும், சூழல் மாறும், அதற்கேற்றபடி உங்களுடைய வெளிப்பாடுகளும் மாறும். அப்போ அது தவறாக தெரியும். என்னடா அது இப்படி பண்ணிட்டோமே, இப்படி பேசிட்டோமே, இப்படி சொல்லிட்டோமேன்னு வரும். ஸோ நம்ம ஒரு சரி அல்லது தவறு அப்படிங்கிறத எப்படி தீர்மானிக்க முடியும்னா, முதல்ல நீங்கள் உங்களை பற்றி யோசிச்சுக்கிட்டு உங்கள் பார்வையில் அது சரியாக இருக்கிறதா அப்படின்னு நல்லா பார்த்துக்கங்க. மிகச் சரியாக இருக்கிறது, இதை செஞ்சால் நம்மளுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சா அதை பிடிச்சிக்கங்க. பிடிச்சிட்டு உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடாது. நலம் விரும்பிகள்கிட்டையும் கேட்கணும். அப்போ நலம் விரும்பிகள் நீங்கள் எந்த பாயிண்ட் ஆஃப் வியூ சரின்னு நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கீங்களோ அதை எலாபரேட் பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு நல்ல தெளிவு, நல்ல புரிதல் கிடைக்கும். ஒரு நலம் விரும்பினா யாரு? அப்பா, அம்மா, கூட பிறந்தவங்க, நட்புக்கள், மூத்தவர்கள் நம்ம மேலே, இது எல்லாமே நீங்கள் யாரை பிடிச்சாலும் உங்கள் மேலே இனம் புரியாத லவ், அன்கண்டிஷனல் லவ் இருக்கக்கூடிய ஆளுங்க. அவன் என்ன பண்ணாலும் பிடிக்குண்டா, அவன் லூசு பாய் தான், ஆனால் அவன் நல்லவன். அவன் வெடுக்குன்னு கோவத்தில் திட்டுவான், ஆனால் சரியானவன். அவன் கோவத்தில் திட்டுவா, ஆனால் நல்லவன். அவன் சும்மா லூசு, ரெண்டாங்கட்டா, அப்படி இப்படின்னு நீங்கள் ஒரு ஃபீல் பண்ணுவீங்கல்ல, நல்லவங்க தான். ஏன்னா அவங்க செஞ்ச நன்மைகளை தான். ஒருத்தவங்களை நல்லவர்கள்னு எப்படி சொல்கிறோன்னா, அவங்கள்ட்ட உள்ள ஒரு 80-85% அவங்கள்ட்ட நல்ல தன்மை இருக்கும். ஒரு 75%க்கு மேலே நல்ல தன்மை இருந்தாலே அவங்க நல்லவர்கள் தான்.
ஆனால் அவங்கள்ட்டையும் 25% கெட்ட தன்மை இருக்கும். அதே போல தான் வைஸ் வர்சா கெட்டவர்கள் 75% கெட்ட தன்மையே இருக்கும். 75-80%. அவங்கள்ட்டையும் நல்ல தன்மை ஒரு 20-25% மேலே இருக்கும். இது இயற்கை. அதனால அவங்க சொல்றத இப்போ நல்லவங்க அப்படின்னா நீங்கள் உங்களை என்னதான் இருந்தாலும் அவர் நம்மளுக்கு இப்படிலாம் நல்லது பண்ணி ஒரு உங்கள் மனசில் அவங்க மேலே ஒரு பாசிட்டிவ் நோடு, அவங்க மேலே ஒரு அன்பு, ஒரு மரியாதை வந்துச்சுன்னா அவங்க நல்லவங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லது பண்ணியிருக்காங்க. நெகட்டிவாக அவங்க கோபத்தில் சில விஷயங்கள் செஞ்சது கூட அதெல்லாம் அழிஞ்சிரும். ஏன்னா நிறைய அதிகமாக இருப்பது தான் நிலைக்கும். அதிகமாக என்ன பண்ணியிருக்காங்க அதை தான் பார்ப்பீங்க, அதுபடி முடிவு பண்ணுவீங்க. ஸோ அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கங்க. நீங்கள் எது சரின்னு நினைத்தீங்களோ அதை எலாபரேட் பண்ணி உங்களுக்கு ஒரு தெளிவு, புரிதலை ஏற்படுத்துவாங்க. இவங்க மட்டுமல்ல, உங்களை போட்டியாக நினைப்பவர்கள், உங்களை அலட்சியப்படுத்துபவர்கள், மரியாதை குறைவாக டீல் பண்ணுறவங்க, உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ஒரு வித அன்ஈசினஸ், ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடியவங்க, அவங்கள்ட்டையும் போய் நீங்கள் சொல்லணும். அவங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்குன்னு போட்டு பார்க்கணும். யாரையாவது விட்டு சொல்ல பார்க்கணும். அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எப்படி வருதுன்னு. அப்போதாங்க கரெக்டாக பண்ண முடியும், சரியாக தேர்ந்தெடுக்க முடியும். அந்த நெகட்டிவான மக்கள், அதாவது உங்களுக்கு உங்களை பிடிக்காதவங்க, உங்களை வெறுப்பவர்கள், இல்லை இனம் புரியா அப்படிங்க ஒன்றுமே செஞ்சிருக்க மாட்டீங்க, உங்களை அலட்சியப்படுத்துவாங்க, உங்களை கேவலப்படுத்துவாங்க, மட்டப்படுத்துவாங்க. இதுதான் ஜோதிட அடிப்படைன்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் பாருங்க. அந்த மாதிரி நபர்கள்ட்டையும் நீங்க கேட்டுக்கணும். அவங்களோட வியூ என்ன, இந்த காரியம் நம்ம செய்ய போறப்ப இது சரி, இதை பண்ண போறப்ப அதுல உள்ள நெகட்டிவ் எல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அப்பதான் நம்ம சரியானதை தீர்மானிக்க முடியும். ஒரு விஷயத்துல ஒரு ஆங்கிள் நம்ம பார்த்தா வண்டி பத்தாது, ஆப்போசிட் ஆங்கிள்லையும் நம்ம பார்க்கணும். பார்க்குறப்ப தான் ஒரு முடிவுக்கு வரலாம், இது சரி. ஆனா உலகத்துல எதுவுமே பர்ஃபெக்ட் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கங்க. அதுதான் முன்னாடி சொன்னேன். நல்லவர்கள்னா ஒரு 80, 75, 80%க்கு மேலே நல்ல தன்மை இருக்கும். அவங்க தான் நல்லவர்கள்னு. பியூரா நல்லவர்கள்னு கிடையாது ஒரு 100%ன்னு. உலகத்துல அப்படி எதுவுமே இருக்காது. உலகத்துல எல்லாமே இன்பம் துன்பம் கலந்து கலந்து தான் இருக்கும். அப்ப நம்மளுக்கு வேண்டப்பட்டவர்கள், நலம் விரும்பிகள், அண்டு நம்மளை பிடிக்காதவர்கள், எதிரிகள், ஒரு போட்டியாக நினைக்கக்கூடியவர்கள், உங்களுக்கு ஒரு அன்னீசி ஏற்படுத்துபவர்கள், அவங்களுடைய வியூவையும் ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அவங்களுடைய பார்வையையும் நீங்க கேட்டு வாங்கிட்டீங்கன்னா மிகச் சரியானதை, ஆல்மோஸ்ட் சரியானதை, 80-85% ஆஃப் இதை சரியானதை நீங்க செய்ய முடியும். தவறானதை புரிந்து கொள்ள முடியும், புரிந்து விளக்க முடியும். அதனால மேலோட்டமாக இது சரி, இது தவறு அப்படின்னு நம்ம முடிவு பண்றது, அதுவும் ஒரு பார்வையில், நமது பார்வையில் முடிவு பண்றது உண்மையிலேயே அது முட்டாள்தனமானது. ஒரு அறிவாளிகள் திறமைசாலிகள், வளர்ச்சி அடையக்கூடியவர்கள், சாதிக்கக்கூடியவர்கள், இப்படி பாசிட்டிவாக உள்ள மக்கள் அனைவருமே அப்படி எல்லா வியூஸையும் பார்ப்பாங்க. அப்படி பார்க்குறப்ப தான் மிகச்சரியானதை பிடிக்க முடியும். இல்லாட்டி நெகட்டிவாக தான் தேர்ந்தெடுத்துருவோம். ஒரு பார்வையில், அதாவது நம்மளோட பார்வையில் மட்டும் நம்மளுக்கு தைரியம் இருந்துச்சு, ஈகோ அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம பார்வையில் மட்டும் சிந்திச்சுட்டு முடிவெடுத்துருவோம். ரொம்ப வீக்காக இருக்கீங்க, நான்கிற தன்மை இதாக இருக்கு, ஏன்னா ஏற்கனவே அடி வாங்கியிருக்கீங்க, அடிபட்டு வீக்காக இருக்கீங்க. அப்போ பிறர் சொல்கிறாங்க அப்படின்னு பிறர் பார்வையை மட்டும் எடுத்துக்கொண்டு செய்வதும் முட்டாள்தனம், தவறாதான் போகும். இல்லை எதிரிகள் பாயிண்ட் ஆஃப் வியூ ஒன்று எடுத்துக்கிட்டு ஐயோன்னு பயந்துட்டு விளக்குறீங்க. நல்லவர்கள் இவங்க சொல்றதெல்லாம், அதாவது நலம் விரும்பிகள் சொல்றதெல்லாம் மனசு அதெல்லாம் பாசிட்டிவாக இருந்தாலும் மனம் ஏற்கலை, இந்த இதை வச்சு பயந்துக்கிட்டு ஒதுக்குறீங்கன்னாலும் வீக்காக தான் போகும். நீங்கள் செய்வது தவறாக தான் இருக்கும். மிகச் சரியாக 100% இல்லைன்னு சொல்லிட்டேன், மிகச்சரின்னா ஒரு 80%க்கு மேலே சரியானதை தேர்ந்தெடுப்பது எப்படி அப்படின்னா, நம்மளுடைய பார்வை, individual view and the relative view, கூட இருக்கிறவங்க, ஒத்து போகிறவங்க. அடுத்து ஆப்பனண்ட் வியூஸ், அதாவது எதிராளிகள் வியூ, அவங்க பார்வை, எல்லா பார்வையையும் புரிந்து கொண்டு ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா மிகச்சரியாக இருக்கும். அது 80% மேலே நன்மையை செய்யும். அது தவறாக ஒருபோதும் போகாது. எதெல்லாம் தவறாக போகும்? ஒரு பார்வையில் செய்வது. அதை புரிஞ்சிக்கிட்டீங்கன்னா நம்ம பார்வையில் செஞ்சால் ஈகோவில் செஞ்சு கெட்டு போகிற மாதிரி இருக்கும். நலம் விரும்பி சொல்கிறது மட்டும் கேட்டு செஞ்சீங்கன்னா ஓவராக ஒரு அனுமானிச்சுக்கிட்டு ஓவராக நன்மை இருக்குன்னு மாட்டிக்குவீங்க. இல்லை எதிராளிகள் இல்லாட்டி ஒத்து வராதவர்கள் சொல்கிறத மட்டும் கணக்கில் கொண்டு அந்த பார்வையில் செஞ்சீங்கன்னா நல்ல விஷயத்தை இழந்துருவீங்க. பயந்துக்கிட்டு அவங்க சொல்கிறத மட்டும், நல்லதை நம்மளுக்கு தோன்றதை விட்டுட்டு ஐயோ எதிராளிகளுக்கு பயந்துக்கிட்டு செய்கிறப்ப அதுவும் தவறாக தான் போகும். மிகச்சரியானதுங்கிறது அனைத்து பார்வையிலும். அப்போதான் அந்த தன்மை வரும். அது ஒரு பொதுவான சிந்தனையாக தானே வரும். அதன் மூலம் விளையக்கூடியது பொது நலமாகத்தானே இருக்கும். அது மிகச்சரியாக இந்த பிரபஞ்சத்துக்கு நன்மை பயக்கும்படி இருக்கும். ஸோ இப்போ சரி தவறுக்கு ஒரு சரியான ஒரு புரிதல் கிடைத்திருக்கும்னு நம்புகிறேன். இருந்தாலும் மெடிடேட் பண்ணிக்கங்க, அப்போ தான் சரியான தெளிவு கிடைக்கும். இல்லாட்டி உங்கள் பாத்திரம் எவ்வளவோ அந்த அளவுக்கு தான் உங்களால் வாங்கிக்க முடியும். என்ன எனக்கும் அப்படிதான், அது போல தான் என் பாத்திரம் எவ்வளவோ என்னவோ அந்த அளவுக்கு தான் நான் உணர்ந்ததை பேசியிருக்கேன். நீங்கள் ஃபீல் பண்ணுங்க, உங்களுக்கு புரியும். அதுக்கு சமநிலையில இருந்து பழகணும், அதுக்கு மெடிடேட் பண்ணணும். Astro Mind Therapy அன்புள்ளவங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். இந்த AMT positive அன்புள்ளவங்களும் மெடிடேட் பண்ணீங்கன்னா ஒரு சமநிலையில் இருப்பீங்க. சரி தவறு உள்ள தோணும், கரெக்டாக செய்வீங்க. பட் ப்ராக்டிக்கலாக செய்கிறப்ப எல்லாத்தையும் கலந்து தான் செய்யணும்.
நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganesan. நன்றி, வணக்கம்.